புள்ளியிலே போடுறேன். எல்லாமே மூணு புள்ளி தான், மூணு புள்ளி போடுறேன். இது ஃபுல்லாகவே கலர், நீங்கள் கலர் கொடுத்துட்டு கூட இதை வந்து மேலே ஒயிட் கலரில் கொடுங்க, சூப்பராக இருக்கும். நான் வந்து இப்போ வந்து ஒயிட்டாகவே கொடுப்போன்ட்டு ஒயிட்லேயே கொடுக்குறேன். நம்மகிட்ட நம்ம மனசில் என்ன கற்பனையாக இருக்கோ அதை வந்து தான் நம்ம நல்லா டிசைன் டிசைனாக தான் போடணுங்க. ஓகே, இது மேலேயே ஒரு இது கொடுத்து நம்ம காவி கலர் கொடுத்தோம்னா சூப்பராக இருக்குங்க.
வேற எதுவுமே கொடுக்க வேண்டாம். இப்படி காவி கலர் மட்டும் கொடுத்துருங்க. பார்க்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பார்த்தீங்களா? கலர் எல்லாருமே என்னதுன்னா இப்படி காவி நிறத்திலேயே நீங்கள் கொடுத்தீங்கன்னா, இப்போ எல்லாருமே என்ன செய்கிறாங்கன்னா இந்த இப்படி காவி கலரை மட்டும்தான் கொடுப்பாங்க. கொடுத்து மார்கழி மாதம் என்ன செய்வாங்க, பூ பூசணிக்காய் பூ பூத்துருக்கும். அந்த பூசணிக்காய் பூவை வந்து பிடுங்கி வைப்பாங்க. சூப்பராக இருக்கும். இப்போ இதில் கூட நீங்கள் என்ன செஞ்சிடலாம், வெள்ளையை கொடுத்துடலாம். சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்க்கவே சு நச்சுன்னு இருக்குது பார்த்தீங்களா? அவ்வளோதாங்க. இந்த இதில் நீங்கள் காவி கலர் கொடுத்தாலும் சரி, இல்லை ஒயிட்டே நீங்கள் கொடுக்கணும்னா வச்சு கூட ஒயிட் கூட கொடுத்துக்கோங்க. சூப்பராக இருக்கும்.
அவ்வளோதாங்க. இது மேலேயே நம்ம கலர் கொடுத்துட்டோம்னா சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதாங்க. பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது. இதுக்கு மேலே இதே மாதிரி கொஞ்சம் கலராக இருக்குது. இதுலேயும் எனக்கு கொஞ்சம் டிசைன் வேணும்னு நினச்சிங்கன்னா இதுக்கு மேலே ஒரு பூ டிசைன் மாதிரி போட்டுக்கோங்க. இல்லை சிம்பிளாக இதோட முடித்தாலும் ஓகே தான். இதோட ஓகே முடிச்சிடலான்னாலும் இதோட முடிச்சுக்கிறோம். மறக்காமல் palani rithi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஓகேயா? நன்றி, வணக்கம்.